அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது. மத்திய அரசு சார்பாக பிரதமர் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்களுக்கு மானிய விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு வருடங்களாக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் பெட்ரோல் டீசல் விலையும் அதிகரிப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயர்ந்து கொண்டே செல்கிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்த நிலையில் ஒரு சிலிண்டர் விலை ஆயிரம் ரூபாயை கடந்து சென்ற நிலையில் கடந்த மார்ச் முதல் கட்டுக்குள் வந்துள்ளது. எனினும் அதனை இன்னும் எளிமையாக குறைந்த விலையில் வாங்கிட மத்திய அரசு பல சிறப்பு திட்டங்களை வழங்கி வருகிறது. அத்தகைய ஒரு திட்டம் தான் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சமையல் சிலிண்டர் வழங்கும் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம் ஆகும். ஒரு சில மாநிலங்களில் இத்திட்டம் நடைமுறையில் இருந்தாலும் இந்தியாவில் உள்ள அனைவரும் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு சில வழிமுறைகளை கூறியுள்ளது. அதனை பின்பற்றி பயனுள்ள இத்திட்டத்தில் நீங்களும் சேர்ந்து கொள்ளலாம். நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கும் எளிய வழிமுறைகள். விண்ணப்பதாரர்கள் தங்களின் ஜன் ஆதாரை எல்பிஜி ஐடி உடன் இணைக்க வேண்டும். இதுதான் மிகவும் முக்கியமான வேலை. இந்த இணைப்பை மேற்கொள்ள அருகில் உள்ள ரேஷன் கடைகளை அணுகலாம். இதன் பின்னர் உங்கள் இ கேஒய்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த அடையாள சரிபார்ப்பு பணிகளில் ஏதேனும் பிழை இருப்பின் உங்கள் கோரிக்கை நிராகரிக்கப்படும். இவ்விரு பணிகளும் சரியாக முடிவடைந்த பின்னர் ஜன் ஆதாருடன் இணைக்கப்பட்ட எல்பிஜி ஐடி புதிதாக கிடைத்துவிடும். அதன் பின்னர் நீங்கள் எளிதாக ரூபாய் நானூத்தி ஐம்பதுக்கு சிலிண்டர் பெற்றுக் கொள்ளலாம்.